பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் எபேசியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களிலே இப்படி வாசிக்கிறோம். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே அவருடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அந்த கிருபையை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணினார். எங்களிடத்தில் பெருக பண்ணினார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களிடத்தில் அவர் அன்பை பெருக பண்ணினார். பிதாவாகிய தேவனானவர் எங்கள் மேல் தம்முடைய அன்பை அதிக அதிகமாக பெருக பண்ணினார். எல்லாவற்றையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய நம்மளுடைய தேவன், நம் சிருஷ்டிகர்த்தர், மனுக்குலத்தின் மேல் அன்பு கூறுகிற அவர், உலக இச்சையிலும் பாவத்திலும் விழுந்து கிடக்கிற மனுஷனிடத்தில் அன்பு காண்பிக்கிற அவர், அந்த அசுத்தமான பாதை, தோல்வி நிறைந்த கிரியை, இப்படிப்பட்ட வழிகளிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய தேவன் அவர். அவரை குறித்து நாம் இப்படி வாசிக்கிறோம், அவருடைய இரத்தத்தினாலே விடுதலை கிடைக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் இரட்சிப்புக்கான பாதையை உண்டாக்கி கொண்டிருந்த போது அந்த விடுதலைக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த விலையானது அவருடைய இரத்தமாயிருக்கிறது. தம் பாவமற்ற குற்றமற்ற பரிசுத்தமுள்ள இரத்தம், அதை சிந்தி பாவத்திற்கு விலையாக தம்மை தாமே தம்முடைய ஜீவனை விலையாக கொடுத்து நம்மளுடைய விடுதலையை தேவனுடைய கிருபையினாலே நமக்கு கொடுத்திருக்கிறார். நம் பாவத்திற்கான மன்னிப்பு அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தினாலே கிடைத்திருக்கிறது. தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யம் மிக உயர்ந்ததாயிருக்கிறது. தம்முடைய குமாரனை பார்க்கிலும் மேலான அன்பை நம்மளிடத்தில் காண்பித்தார். நம்மேல் அவர் வைத்திருந்த அன்பின் விலையாக தம்முடைய குமாரனை பலியாக ஒப்புக் கொடுத்தார். அவருடைய கிருபை இவ்வளவு ஐஸ்வர்யமுள்ளதாயிருக்கிறது. அந்த ஐஸ்வர்யத்தை நம்மேல் எந்த ஒரு குறைவில்லாமல் சேர்த்திருக்கிறார். நம்மளுடைய பாவங்களுக்காக கொடுக்க வேண்டிய விலையை, அந்த விலையை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே கல்வாரி சிலுவையிலே தம்முடைய ஜீவனை கொடுத்து செலுத்தினார். இவை அனைத்தையும் எட்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது போல சகல ஞானத்தோடு நம்மேல் பெருக பண்ணினார். மனிதன் தேவனிடத்திலிருந்து பேரன்பை பெற்ற ஒருவனாயிருக்கிறான். தேவனுடைய சித்தத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் சொந்த இரத்தத்தை சிந்தி நிறைவேற்றினார். அந்த உண்மையான அன்பு நிறைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தம்மையே நமக்காக பலியாக கொடுத்த அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ளும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.